இது நம்ம ஊர் கும்பகோணங்க. இந்த காய்கறிகள்லாம் மகத்துக்காக நறுக்கி சைடில் பையில் வச்சுருக்கா. எல்லா காய்கறிகளும் போட்டு மகத்துக்கு வாங்கி சமைப்பா போல இருக்கிறது. அது அர்ச்சனை சாமான், வாழைப்பழங்கள், புஷ்பங்கள் இதெல்லாம் நிறையா நறுக்கி இதை இங்கே வியாபாரத்துக்கு விற்றுட்டுருக்கா தள்ளுவண்டிகளில். இது வந்து இந்த எதுக்கிட்ட போகிறேன்னா இப்போ opposite house, Raya's hotel, Raya's hotel, பா ஹோட்டல் ராயாஸ், அதுக்கிட்ட post office, head post office கிட்ட போயிட்டுருக்கேன். மண்சாடி பொம்மைகள் எல்லாமே இங்கே விற்றுட்ருக்கா. இது கும்பகோணம், இது நம்ம ஊர் கும்பகோணங்க. இன்றைக்கி வந்து எவ்ரி இயர் வர மாசி மகம், மாசி மகம் ஸ்நானம் வந்து மகாமக குளத்தில் குளித்தா அவ்வளோ விசேஷம்னு ஸ்லோகங்கள் சொல்லியிருக்கேன். நான் சொல்லியிருக்கேன் பல முறை. அந்நியக்ஷேத்திரே கிருதம்பாவே புண்ணியக்ஷேத்திரே வினசதி, புண்ணியக்ஷேத்திரே கிருதம்பாவே வாரணாசி வினசதி, வாரணாசி கிருதம்பாவே கும்பகோணே வினசதி அப்படின்னு கும்பகோணே கிருதம்பாவே கும்பகோணே வினசதின்னு சொல்லியிருக்கா. அந்நியக்ஷேத்திரத்தில் எங்கே ஏதாவது பாவம் பண்ணியிருந்தா கூட அதை வந்து புண்ணியக்ஷேத்திரங்களில் நீராடி அந்த பாவத்தை போக்கிக்கலாம். அப்படி புண்ணியக்ஷேத்திரங்களில் பாவங்கள் பண்ணியிருந்தால் வாரணாசி வினசதி, வாரணாசியில் போய் நம்ம பண்ணிக்கலாம், ஸ்நானம் பண்ணி அந்த பாவத்தை போக்கிக்கலாம். வாரணாசி கிருதம்பாவே கும்பகோணே வினசதின்னு சொல்லியிருக்கு. வாரணாசி கிருதம்பாவே கும்பகோணே வினசதி. வாரணாசியில் காசியில் பாவங்கள் பண்ணினா அதை கும்பகோணத்தில் வந்து இந்த பாவங்களை போக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கா. அப்பேற்பட்ட கும்பகோணம் மகாமக குளம் அருகே வந்துட்டோம். இங்கே வந்து கோபுரத்து கோ கோவிலை சுற்றி நிறைய கோவில்கள் தான் இருக்குது. ஒவ்வொரு கோவில்லையும் ஒவ்வொரு இது வரலாறு இருக்குது. அபிமுகேஸ்வரர், காசி விஸ்வநாதர், காசி விஸ்வநாதர் கோபுர தரிசனத்தில் நம்ம அபிமுகேஸ்வரர், இதேமாரி அபிமுகேஸ்வரர் எத்தாப்புல எல்லா சுவாமியும் இருக்கு.
Om Namah Shivaya. Devotees are welcome.
இங்கே இருந்துட்டுருக்கு மக்கள் எல்லாம்
Kind attention for devotees.
புனித நீராடி புனித நீராடி
Don't light in the inside of church. Please do holy bath in church only.
எல்லாரும் பாவங்களை போக்கிக்கிறதா ஐதீகத்தை நம்பி நம்ம சனாதன தர்மத்தையும் நம்பி பண்ணிட்டு இருக்கா.
Don't go inside of tank. For senior citizens, there is Flower pots in available opposite of Mahamaham Haritha Mahal opposite.
அதனால் உங்களுக்கெல்லாம் ஒரு வியூ பார்க்காத வாளுக்கும் இதை பார்த்தாலே புண்ணியம், ஸ்நானம் பண்ணின புண்ணியம். நம்ம இந்துக்கள் முறையில் மட்டும்தான் நினச்சிண்டாலே புண்ணியம்னு சொல்லியிருக்கு.
In south side of the gate there is woman
அதேமாரி இதை நம்ம பார்த்துட்டாலே அவளுக்கெல்லாம் இது எங்களுக்கெல்லாம் ஸ்நானம் பண்ணுற வாழ்க்கை கிடைக்கிற புண்ணியம் உங்களுக்கெல்லாமும் கிடைக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஆழ்ந்த கருத்து.
areas are available.
எல்லோருக்கும் எல்லா வளங்களையும் இன்றைக்கி வைணவ கோயில்கள்லேருந்தும் இந்த சிவன் கோயில்கள்லேருந்தும் எல்லா சுவாமியும் அங்கங்கே சக்கரபாணி சாரங்கபாணி எல்லா இடத்துலையும் வந்து இது பண்ணுறா, தீர்த்தம் கொடுக்குறா. அப்பேற்பட்ட புனித நீராடல் இங்கே எல்லோரும் நாமெல்லாம் கண்டு களிப்போம். எல்லோருக்கும் எல்லா வளங்களையும் தர எல்லாம் வல்ல மகாமக கோவிலான கும்ப கும்பகோணத்திலிருந்து உங்கள் அனைவருக்கும் எல்லாம் கிடைக்க பிரார்த்தித்துக் கொள்கிறேன். Ramasamy from Kumbakonam. Thank you. கோபுரம் இதான் மகாமக குளம். புனித நீராடின்னு இருக்கா, மக்கள்லாம் வந்துட்டு இருக்கா, கற்பனை பண்ணுறவா பண்ணிட்டு இருக்கா, அவெல்லாம் திதி கொடுப்பான்னு சொல்லுவா, அவெல்லாம் வந்து திதி கொடுத்துட்டு இருக்கா. அப்பேற்பட்ட இந்த கும்பகோணம் மகாமக குளத்தோட சைடு வியூலாம் போடுறேன். எல்லோருக்கும் எல்லா வளங்களையும் தர எல்லாம் வல்ல அபிமுகேஸ்வரர், ஆதிகும்பேஸ்வரர், காசி விஸ்வநாதர், சக்கரபாணி, சாரங்கபாணி அனைவரையும் பிரார்த்தித்து கொண்டு இந்த இதில் இந்த நீராடி விடைபெறுகிறேன். நன்றி. Ramasamy from Kumbakonam. Thank you. குற்றம் குறை இருந்தால் மன்னிச்சுக்கணும்.